ஓம் ஸ்ரீஹ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரஹ்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அவர்கள் அருளிய ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் தினமும் இடவேண்டிய கோலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோலங்களை குறிப்பிட்ட கிழமைகளில் ஸ்ரீரங்கநாதனின் திருவுருவப் படம் முன்பாக அரிசி மாவு கொண்டு போட வேண்டும். அதன் பின்பு இறைவன் முன்பாக அமர்ந்து அந்தந்த கிழமைகளுக்கு உண்டான ஸ்லோகங்களை முடிந்த அளவு ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி ஜெபம் செய்வதால் பல நன்மைகள் உண்டாவதுடன் தீமைகள் விலகுவது உறுதி.
வெள்ளிக்கிழமை போட வேண்டிய கோலமும் சொல்ல வேண்டிய மந்திரம் அதன் விளக்கமும். காவ்யாயாஸ்திதமாவர்க்க வியாஜயாதகமார்க்கஹ காமதா ஜகதஸ்தித்யை ரங்கபுங்கவ பாதுகா. விளக்கம்: ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகைகள் தங்கள் சஞ்சாரத்தின் போது செல்லும் இடங்களில் ஸ்ரீ ரங்கநாச்சியாரை அங்கு வரவழைப்பதற்கு காரணமாகி விடுகிறார். அங்கு லட்சுமி கடாட்சம் உண்டாகிறது. அனைத்து விருப்பங்களையும் அளிக்க வல்லதாக உள்ளாள். இந்த உலகின் ரக்ஷணத்தின் பொருட்டு ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகைகள் ராமாயணம் முதலான காவியங்கள் தோன்ற காரணமாக உள்ளாள்.